நாம் தமிழர் கட்சியின் முக்கிய தலைவர்கள்ல ஒருவரான காளியம்மாள் இன்று தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். இன்று மாலைதான் seeman அவருக்கு தன்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். seeman ஏன் இவ்வளவு தாமதமாக வாழ்த்து சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற சில கேள்விகளுமே நெட்டிசன்களால் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதாவது கடந்த சில தினங்களாகவே நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் காளியம்மாவுக்கும் சீமானுக்கும் கருத்து வேறுபாடு என்று சொல்லப்பட்டு வந்தது. இது மட்டுமல்ல, காளியம்மாள் விரைவில் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார் அல்லது அவராகவே கட்சியிலிருந்து வெளியேறி விடுவார் அப்படிங்கிற ஒரு வதந்தியுமே பரவி வந்தது. இந்த நிலையில தான் இன்று காளியம்மாள் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி வரும் நிலையில seeman அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது குறித்து seeman தெரிவித்துள்ள அந்த வாழ்த்துல தன்னுடைய தனித்துவமிக்க பேச்சு திறனாலும் ஒப்பற்ற அறிவாற்றலாலும் பெரும் ஆளுமையாக உயர்ந்து மண்ணுக்கும் மக்களுக்குமான மாற்று அரசியலை கட்டியெழுப்பி வரும் நாம் தமிழர் கட்சி எனும் மக்கள் இராணுவத்தின் முதன்மை தளபதிகளுள் ஒருவராக திகழும் என்னுயிர் தங்கை காளியம்மாள் அவர்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத seeman பதிவு செய்திருக்கிறார். seeman காளியம்மாளுக்கு வாழ்த்து தெரிவித்திருப்பது தற்போது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. காரணம், சமீபத்துல ஒரு ஆடியோ ஒன்று வெளியாகி இருந்தது. அந்த ஆடியோவுல seeman காளியம்மாளை விமர்சனம் செய்வது போல இருந்தது. அதுல காளியம்மாள் எல்லாம் பெரிய ஆள் கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்துக்களையுமே seeman பேசியிருப்பது போல ஒரு ஆடியோ வெளியாகி இருந்தது. ஆனால் இந்த விவகாரத்துல இந்த ஆடியோ உண்மை கிடையாது அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியினர் பலருமே மறுத்திருந்தார்கள். அதாவது இந்த ஆடியோவில் பேசியிருப்பது seeman கிடையாது அப்படின்னு மறுப்புகளை தெரிவித்திருந்தார்கள். இந்த ஆடியோவில் seeman பேசவில்லை எனவும் இது AI மூலமாக உருவாக்கப்பட்டதாக இருக்கலாம் அப்படிங்கிற சில கருத்துக்களையுமே நாம் தமிழர் கட்சியினர் தெரிவித்து வந்தார்கள். இது சீமானின் பேச்சு கிடையவே கிடையாது அப்படின்னு கடுமையாக பலருமே விவாதத்திலுமே ஈடுபட்டார்கள். அதன் பிறகு seeman பேசியது பற்றி வெளியான ஆடியோக்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman விளக்கமுமே அளித்திருந்தார். அதாவது இந்த ஆடியோ வெளியான பிறகு seeman உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் எப்படி வேணாலும் கூப்பிடுவேன், நான் என்ன வேணாலும் சொல்லுவேன் அப்படிங்கிற ஒரு கருத்தையுமே பேசி கடுமையாக பேசியிருந்தார். seeman அளித்த அந்த விளக்கம் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. இது பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தி இருந்தது. seeman தன்னுடைய கட்சியின் உறுப்பினர் காளியம்மாள் குறித்து பேசிய விஷயங்கள் மிகப்பெரிய அளவுல விமர்சனங்களை சந்தித்து வந்தது. கட்சியினரிடையே விவாதங்களையுமே ஏற்படுத்தியது. இந்த சமயத்துலதான் தற்பொழுது seeman என்னுடைய அன்பு தங்கைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற தன்னுடைய வாழ்த்துக்களை காளியம்மாளுக்கு தெரிவித்திருக்கிறார்.